Hello friends, இன்றைக்கி ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த ரசம் செய்கிறது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் அதனுடைய நன்மைகள் பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து வேப்பம்பூ ரசம் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த வேப்பம்பூ எடுத்துட்டிங்கன்னா இப்போ ரொம்ப சீசன் அதிகம். இந்த பங்குனி சித்திரையில் சீசன். அப்போது இந்த டைமில் வந்து நம்ம பறித்து நல்லா அலசிட்டு நிழல் காய்ச்சல் போட்டு எடுத்து வச்சுட்டா வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்தலாம். நம்ம ரசம் வச்சுக்கலாம், பச்சடி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நான் இன்றைக்கி வந்து சூடான ரைஸுக்கு வந்து வேப்பம்பூ ரசம், பீர்க்கங்காய் பிரட்டல் வச்சுருக்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் வேப்பம்பூ ரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த வேப்பம்பூ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. கொத்தோட பறிச்சுட்டு வந்துருக்குறோம். இப்போ இந்த பூ அந்த மொட்டுக்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ரொம்ப விரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த 2 நாள் ஆன பூவெல்லாம் இருக்குல்ல, அதை வேண்டாம். மற்றதெல்லாம் நல்லா பறித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நான் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவே போதும் இன்றைக்கி வைக்கக்கூடிய ரசத்துக்கு, ரொம்ப அதிகமாக வேண்டாம். அதுக்கப்புறம் தக்காளி போடுறது ஆப்ஷனல் தான். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த பூ வந்து நல்லா அலசி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிக்கரைசல். தக்காளி வேண்டான்னா புளிக்கரைசலோடு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து டேஸ்ட்டுக்காக தக்காளியோடு சேர்த்திருக்கிறேன். இந்த தக்காளி, கல்லுப்பு, இந்த புளிக்கரைசல் 3 சேர்த்தி ஒரு பாத்திரத்தில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த புளிக்கரைசலையும் அதிலேயே வடிகட்டி வச்சுட்டேன் நான். பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதிலேயே தக்காளியும் கல்லுப்பு புளிக்கரைசல் போட்டு ஸ்டவ்வில் வச்சாச்சு. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரசப்பொடி வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனாக இருந்தால் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ 1.5 லிட்டரு தண்ணிக்கு தான் நான் வந்து இந்த அளவு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அது வந்து நல்லா கொதித்து நுர கட்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். பாருங்கள், நல்லா ஆல்ரெடி வந்து உப்பு போட்டுட்டேன். அதனால் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம. இப்போது உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கு தக்கவாறு நீங்கள் தண்ணி சேர்த்தி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போது கொதிக்கட்டும். இங்கே ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன் நான். கொஞ்சம் தாராளமாகவே விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும், நல்லா பொரியட்டும். அது கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு 4 துண்டு சேர்த்திக்கிறேன். நீங்கள் தூளாக இருந்ததுன்னா அதுக்கு கடைசியில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா பொரிய விட்டுடலாம்.
பெருங்காயம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா வந்து லைட்டாக இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன் நான். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சக்கூடிய அந்த வேப்பம்பூ சுத்தப்படுத்தி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அது ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ. உங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி காஞ்சது இருந்தால் அதை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அது வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து அலசிட்டு சேர்த்துங்க, தண்ணி வடிகட்டிட்டு. இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நிறம் மாறி வருது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நம்ம போடும்போது க்ரீனிஷாக இருந்துச்சு இல்லைங்களா. இப்போது சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கணும். நல்லா வாசனையாக கம கம வாசனையாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டும், கல்லீரல் இருக்கக்கூடிய டாக்ஸின் அதாவது நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றும், அதுக்கப்புறம் குடல் புழுக்களை வந்து வெளித்தள்ளிடும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்ம அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வேப்பம்பூ ரசம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிருச்சு, கலர் மாறிடுச்சு பார்த்திங்களா. இப்போ ரசம் நல்லா நுர கட்டி வந்துருச்சா. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மல்லி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்த்துறேன் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது சேர்த்தும்போது இந்த வேப்பம்பூ ரசத்துக்கு கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்திருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. இனி நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட வந்து டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லா குடல் புழுக்கள் எல்லாமே வெளியேறும். அப்போ வந்து நல்லா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதனால் குழந்தைகளுக்கு இப்போ இருந்து கொடுத்து பழக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து தக்காளியும் கூட சேர்த்திக்கிறனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு ரசம்தான். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே செய்யணும். இப்போ சீசனில் கிடைக்கிறதுனால மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ சூடான சாப்பாட்டுக்கு இந்த ரசம் நான் வச்சுருக்கிறேன். ரசம் வந்து இந்த சுட சுட ஆவி பறக்கக்கூடிய இந்த வேப்பம்பூ ரசம் வந்து நம்ம வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ இந்த சூடான ரசத்தோடு சாப்பிட்டாலே போதும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அடிஷ்னலாக வந்து பீர்க்கங்காய் பிரட்டல் அது செஞ்சுருக்கிறேன். அதுக்கு காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இது நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்க. ஒரு பொரியல் இந்த ரசம் இருந்தால் போதும். கூடவே வந்து வீட்டில் செஞ்ச பெப்பர் முறுக்கு வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி. இதுதான் சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி எங்கள் வீட்டில் செஞ்சேன் நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எல்லா வீடியோஸை பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.